ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பின்பு மோசே கர்த்தர் இஸ்ரவேலின் நிமித்தம் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும் கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனுக்கு விவரித்து சொன்னான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் அற்புதமாக நடத்தினதை சாட்சியாக சொல்லுங்கள் என்பதே. கர்த்தருடைய தாசனாகிய மோசே தேவனுடைய சித்தத்தின்படியே இஸ்ரவேலர்களை எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு வரும்போது மோசேயின் மாமனாகிய எத்திரோ மோசேயின் குமாரரோடும் அவன் மனைவியோடும் கூட அவன் பாளையம் இறங்கியிருந்த தேவ பர்வதத்தினிடத்தில் வனாந்தரத்துக்கு வந்திருந்தான். அப்பொழுது மோசே தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான். அவனிடத்தில் கர்த்தர் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த காரியங்கள் மற்றும் இஸ்ரவேலர்களான தாங்கள் பட்ட கஷ்டங்களின் மத்தியில் கர்த்தர் செய்த அற்புதங்களை பற்றி சாட்சியாக தன் மாமனாராகிய எத்திரோவினிடத்தில் அறிவித்தான். இன்னும் இஸ்ரவேலர்கள் வாக்குத்தத்த தேசத்தை சென்று அடையவில்லை. ஆனாலும் இதுவரை அற்புதமாக நடத்தின கர்த்தருடைய நடத்துதலை பற்றி சாட்சியாக சொன்னான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல சந்தர்ப்பங்களில் கர்த்தர் நமக்கு விடுதலையை கொடுத்து ஆசீர்வதித்து இருக்கிறார். ஆனாலும் இன்னும் நாம் சென்றடைய வேண்டிய இடம் மற்றும் ஆசீர்வாதத்திற்குள் சென்று அடையாமல் நாம் இருக்கலாம். நாம் மோசேயைப் போல கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாமல் சாட்சியாக சொல்லும்போது நாம் இன்னும் அதிகமாக அற்புதங்களை காண்போம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்திருக்கும் அற்புதமான நன்மைகளை மற்றவர்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.